அனைவருக்கும் வணக்கம். Return to Tindivanam. Tindivanam வந்தாச்சு. இப்போது நானும் பாப்பா மட்டும்தான் வந்திருக்கோம். தம்பிக்கு இன்னும் எக்ஸாம் முடியல, ஸோ அதனால் அவன் அங்கே இருக்கான். ஸோ நானும் பாப்பா மட்டும் இப்போ திண்டிவனம் வந்திருக்கோம். Return to Tindivanam. பாருங்க, அஜி வர போகிறான் பாருங்க இப்போ. சரி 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 சரி. போல அஜுலா அஜுலா அஜி வா, உள்ள வா, அங்கே வா நைனா, அங்கே வா, போ உள்ள உள்ள. சரி சரிப்பா, உள்ள கொஞ்சம் கொஞ்சலாம். அஜி பாருங்க. சரி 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 சரி. அஜிக்கு எங்களை பார்த்தோன்னே ஒரே குஷிங்க. அது மட்டும் இல்லாமல் மணியை உள்ளே ஓடியான்ட்டான். ஃபாண்டா அந்த ஸ்ட்ரீட் டாகும் உள்ளே வந்துட்டாங்க. அதை பாருங்கள், நாங்கள் வந்த உடனே பின்னாடியே ஓடி வந்துட்டாங்க. ஒரு வேளை நம்ம சாப்பாடு போட்டால் போதுங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு அன்பு பாருங்கள். நான் டென் டேஸ் மேலே ஆயிடுச்சு ஊருக்கு வந்து. இப்போது சென்னைக்கு வந்து, சென்னையிலேருந்து இப்போது வந்து இங்கே வந்திருக்கேன், திண்டிவனத்துக்கு வந்திருக்கேன். சாட்டர்டே சண்டே காலேஜ் எப்போவுமே லீவுங்க, ரெண்டு பேருக்குமே லீவு. ஆனால் தம்பிக்கு வந்து இப்போது எக்ஸாம் இன்னும் முடியல, எக்ஸாம் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் போயிட்டுருக்கு. ஸோ அவன் வரல, நானும் பாப்பா மட்டும் வந்தோம். பிரதோஷ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கூடுவாஞ்சேரியில் இருக்கிற டெம்பிள், சிவன் டெம்பிள். இந்த டெம்பிளுக்கு வந்து வந்திருக்கேன். இது வந்து நான் செகண்ட் டைம் வரேன். உண்மையிலே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து பூஜை நேரத்தில் போக முடியல, ஆறு மணிக்கு மேலே தான் போனோம். போயிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு வந்தோம். நல்லா இருக்குது. நல்ல பெரிய கோவில், நிறைய சுவாமி சிலைகள், வாராகி தேவி, அப்புறம் வந்து சரஸ்வதி, லக்ஷ்மி, அப்புறம் காமதேனு, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிலை இருக்குது. சிவபெருமான் வந்து லிங்க வடிவமாகவும் இருக்கார். வெளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சொரூபா ரூபமாகவும் இருக்கார், மனித ரூபமாகவும் இருக்கிறாரு. அங்கேயே வந்து பிரசாதமும் கொடுத்தாங்க, சாம்பார் சாதம் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து நான் கிளம்பி வந்துட்டேன். இந்த கோயில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க்கு இருக்குது. அந்த கோவில் குளம்னு நினைக்கிறேன், அந்த குளத்தை சுற்றி இருக்குதுன்னு நினைக்கிறேன் பார்க்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டு வந்தோம். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்தோம். அதை பாருங்கள், சிவபெருமான் வந்து பார்வதி தாயாரோடு இருக்கார், சொரூபமாகவும் இருக்கார். ஸோ வந்து உண்மையிலே ரொம்ப அமைதியாக ப்ளசண்ட்டாக இருந்துச்சு கோயிலுக்கு போயிட்டு வந்தது. நல்லா அங்கேயே வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு நிறைய பேர் வந்து சிவபெருமானை போற்றி பாடல்லாம் பாடிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வெளியே கடை இருந்ததுங்க. அந்த கடையில் வந்து புக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு, குறிப்பாக வந்து வேல்மாறல் புக்கு நம்ம ஏதாவது கோயிலுக்கு போனால் தான் வாங்கலாம், அதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு போய் வாங்குறது, அதுவும் சிவபெருமானை போய் வணங்கிட்டு அங்கேயே முருகப்பெருமானும் இருந்தார், அவரையும் வணங்கிட்டு பார்த்திங்கன்னா வேல்மாறல் புக்கு வாங்கினேன்.
ம் கருங்காலி வேலு.
கருங்காலியால் செய்யப்பட்ட வேலு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கையில் போடுவாங்க இல்லையா கருங்காலி அந்த பிரேஸ்லெட், இதெல்லாம் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. இது ஒரிஜினலாக என்னன்னு நமக்கு தெரியல. ஸோ அதனால் நான் அதெல்லாம் வாங்கலை. ஆல்ரெடி நம்மக்கிட்ட பித்தளை வேல் இருக்குது. ஸோ அதை வச்சா நம்ம பூஜை செஞ்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேட்லாம் வந்து வரலட்சுமி நோம்புக்காக நான் வாங்கினேன். அஞ்சு நூறுரூவான்னு சொன்னாங்க. நான் ஆறு கேட்டு வாங்கினேன். இன்னும் பாரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் போனீங்கன்னா இன்னும் கம்மியாக இருக்கும் சென்னை பாரிஸில். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதெல்லாம் டைம் இல்லை, பசங்க காலேஜ் போகிறாங்க வராங்க, நமக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ வந்து ஆறு நூறுரூபான்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரலட்சுமி நோம்புக்கு அழகாக வந்து அம்பாள் முன்னாடி பழ வகைகள்லாம் வைக்கணும் இல்லையா, அதுக்காக ஒரு சிஸ்டர் கேட்டு வந்தீங்க, நீங்கள் வரலட்சுமி நோன்பு வந்து எப்படி வந்து செய்கிறதுன்னு ஒரு வீடியோ எடுத்து போடுங்கன்னு. முடிஞ்சால் கண்டிப்பாக நான் வந்து வரலட்சுமி நோம்புக்குள்ளேயே நான் போடுறேங்க. ஏன்னா வந்து இப்போ இங்கேயும் அங்கேயுமே போயிட்டு வரதே நமக்கு பெரிய டயர்டாகிடுது. திண்டிவனம் டு சென்னை, சென்னை டு திண்டிவனம் இப்படியே தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், இங்கே பக்கத்துலேயே வந்து இந்த கோவில் குளம் தான் நினைக்கிறேன். குளத்தை சுற்றி பார்க்கு, நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிற இடமும் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, நல்லா காற்று. அப்படியே கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஒரு வாக்கிங் போகிற மாதிரி அப்படியே ஒரு ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் சுற்றி. அப்படியே போயிட்டு நாங்கள் ஃபோட்டோலாம் அங்கே எடுத்தோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வந்தோம். குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக விளையாட்டிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்க, கோயிலுக்கு வந்தவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் இங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இந்த நிறைய பூச்செடிகள்லாம் இருந்ததுங்க. இது பாருங்கள், ரோஸ் மாதிரியே இருக்குது இதெல்லாம். ரோ அந்த மாதிரி பட்டன் ரோஸ்ன்னு நினைக்கிறேன். நைட் டைம்ன்றதெல்லாம் நாங்கள் சரியாக தொட்டுலாம் பார்க்கல. ஸோ வந்து அப்படியே ஒரு கோயில் குளத்தை அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு வந்தோம். நல்ல காற்று, நல்ல ஒரு இயற்கை சூழ்நிலை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேயே இருக்குது. எங்கள் ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் வந்து எப்போவுமே நம்ம ஊர்லேயும் இதெல்லாம் இருக்குது. ராஜாங்குளம் சொல்லுவாங்க, ஆஞ்சநேயர் டெம்பிள். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த குளத்தை சுற்றி இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்காங்க. ஆனால் நான் இன்னும் அங்கே போனதே கிடையாதுங்க. கோயிலுக்கு போவேன், சாமி கும்பிடுவேன், வந்துடுவேன். ஆனால் இங்கே வந்து எனக்கு ஈவினிங் டைம் தான், ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் டிஃபன்லாம் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே வந்தோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் நடக்கிறதுக்கு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. அப்படியே சுற்றி பொறுமையாக நடந்துட்டு ஜாலியாக அப்படியே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அப்படியே சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு இடத்துல வந்து அந்த மண் கொஞ்சம் தண்ணி குறைவாக இருக்குது போல இருக்குது. வாத்து பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு நீந்திட்டு இருந்தாங்க நாங்கள் லாங்கில் வரும்போது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அழகாக வந்து அங்கே உட்காந்துடுச்சு, உட்காந்துட்ருக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு வந்துட்டோங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்தோன்னே பாருங்கள், சரியான இடி மின்னல் மழை, கரண்ட்டெல்லாம் வர கட் ஆகிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக காற்றடிச்சாலே பார்த்தீங்கன்னா கரண்ட்டெல்லாம் கட் பண்ணிடுறாங்க இங்கே. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் தம்பி தான், பையன் தான் வந்து பார்த்திங்கன்னா தோசைலாம் சுட்டான். அதுக்கப்புறம் சாப்பிட்டு படுத்தாச்சுங்க. என்னை வீடியோ எடுக்காதம்மா அப்படின்னு சொல்லிகிட்டே அங்கே செஞ்சிட்ருக்கான்.
வீட்டில் ஹெல்ப் பண்ணுவான் எப்போவுமே. சமைக்கிறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காய்கறி கட் பண்ணி தரது, இந்தமாரி சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவான். அது மட்டும் இல்லாமல் யூடியூப் பார்த்து சமைப்பாங்க. இதெல்லாம் அவனுக்கு நான் இப்போயே ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கேயே இருக்க முடியாது. சாட்டர்டே சண்டேனா கண்டிப்பாக நம்ம இங்கே வந்து தான் ஆகணும். ஏன்னா இங்கேயும் வீடு இருக்கு இல்லையா? ஸோ அதனால் அவனே ஒரு சில வேலையெல்லாம் செய்யும்போது அவனுக்கு யூஸாக இருக்குன்றதுனால அவனை வந்து பார்த்திங்கன்னா அவனே தோசைலாம் சுடுறேன், சட்னி எல்லாம் அரைக்கிறதுக்கு கூட ஹெல்ப் பண்ணால் கற்றுப்பான். கூட வந்து நின்று எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுப்பேன். மாவு அரைச்சி தம்பிக்கும் அவங்க வச்சுட்டு, ஏன்னா தினமும் மார்னிங்கும் ந நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றி சாப்பிடுவான். ஸோ வந்து கொஞ்சம் மாவு வடித்த சாதம் வந்து மீதி இருந்தது, அந்த சாதமும் தயிர் சாதம் பண்ணி வச்சுட்டு வந்தேன். ஸோ அந்த தயிர் சாதமும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமி நோம்புக்காக ப்ரிப்பரேஷன் இப்போ ஒவ்வொன்றா இப்போயே நான் வாங்க ஆரம்பிச்சிருக்கேன். ஆன்லைன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்கள் போட்டிருக்கேன். அதுவும் வந்து அந்த அட்ரஸ் தான் போட்டிருக்கேன். ஸோ அதுவும் கூடிய சீக்கிரம் வந்துடும். அப்புறம் காலைல ரசம் வச்சேன், தயிர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு கொஞ்சம் இருக்குது, அதையும் வச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த பிளேட்டில் தான் பார்த்தீங்கன்னா நான் கோயிலுக்கு போயிருக்கும் போது வாங்கினேங்க. இதில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சா வரலட்சுமி நோம்பு அப்போ பார்க்கவே அட்ராக்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக இங்கே சொந்த வீட்டில் வந்து தான் வரலட்சுமி நோம்புலாம் நான் செலிப்ரேட் பண்ணுவேன். வாடகை வீட்டிலலாம் பண்ண மாட்டேன். வாடகை வீட்டில் இருக்கவங்க பண்ணக்கூடாதான்னா அப்படிலாம் கிடையாதுங்க. நமக்கு வந்து சொந்த வீடு இருக்கும்போது நம்ம சொந்த வீட்டில் செய்கிறது தான் நல்லது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இப்போ ஆடி ஸ்டார்ட் ஆனாவே நான் வாரம் வாரம் வ வரா மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கூழ் ஊற்றுற வேலை இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூவாடைக்காரி கும்பிடுவோம், வரலட்சுமி நோன்பு, அதுக்கப்புறம் குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள். ஏன்னா கிராமப்புற பக்கம்லாம் ஆடி மாதம்னாவே விசேஷம்தான். ஸோ அதெல்லாம் அடிக்கடி இனிமேல் நிறைய பூஜை பதிவும் நீங்கள் பார்ப்பீங்க. ஆடி மாதம் வந்துட்டாலே நிறைய பூஜை பதிவு தான் நமக்கு சேனலில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.